உங்களுக்கு இந்த பிளாக் கலர் பைப் தெரியுது பார்த்தீங்களா? இந்த பைப் வழியாக தான் நம்ம ஏரிக்கு ஃபுல்லாக தண்ணி சப்ளை ஆகுது. லைன் பார்த்தீங்கன்னா இந்தாண்ட நம்ம கூலியூர் போகிற வழியிலேருந்து அந்த வணக்கம் and welcome back to our channel ஊர் சுற்றி பார்ப்போம். என்ன மக்களே, எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நான் எங்கே இருக்கேன்னா எங்கள் சொந்த ஊரான திப்பம்பட்டியில் தாங்க இருக்கேன். திப்பம்பட்டியில் அதுவும் இங்கே என்னடா பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நேற்று போட்ட வீடியோஸ்லையும் சரி, இன்னைக்கு காலையில் போட்ட வீடியோஸ்லையும் சரி, சரபங்கா உபரிநீர் திட்டத்தை பற்றி ஒரு வீடியோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் இப்போ நாங்கள் வந்திருக்கேன். பயங்கரமாக காத்தடிக்குது, நான் பேசுறது கேட்குதா இல்லையான்னு தெரில, கொஞ்சம் சத்தமாகவே பேசிக்கிறேன். இப்போ கரெக்டாக பாருங்கள், உங்களுக்கு அந்த இதை காட்டுறேன்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் திப்பம்பட்டியில் இருக்கிற சரபங்கா உபரிநீர் திட்டம். கரெக்டாக நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், வாட்டர் லெவல் எந்த அளவுக்கு இருக்குன்னு. நூற்றி இருபது அடி தண்ணி டேமில் இருந்துச்சுன்னா கரெக்டாக அந்த மட்டத்துக்கு தான் தண்ணி இருக்கும். இந்த பம்ப் ஹவுஸில் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது பம்ப் இருக்குது. நமக்கு எத்தனை பம்ப் ஆன் பண்ணணும், எந்தெந்த ஊருக்கு போகணுங்கிற மாரி அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி இப்போதைக்கு ஆன் பண்ணிக்கிறாங்க. இப்போதைக்கு ரெண்டே ரெண்டு ஏரிகளுக்கு மட்டும்தான் தண்ணி போயிட்டுருக்கு. ஒன்று மேச்சேரியில் இருக்கிற எம் காளிப்பட்டி அப்படிங்கிற அந்த ஏரிக்கும், தானம்பட்டியில் இருக்கிற ஒரு ஏரிக்கும் தான் தண்ணி பம்ப் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாருமே திப்பம்பட்டியில் இருக்கிற சரபங்கா உபரிநீர் திட்டத்தை பற்றி வீ வீடியோ பண்ணுங்க அப்படின்னு சொன்னனால தான் அந்த வீடியோ பண்ணுறேன். இந்த பம்ப் ஹவுஸ் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு லாக்டவுனுக்கு முன்னாடியே பிளான் பண்ணி கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பம்ப் ஹவுஸில் நானுமே பார்த்திங்கன்னா ஒரு ஏழு எட்டு மாதம் வெல்டராக வேலை செஞ்சேன். இந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணுறப்ப ஐநூற்றி அறுபத்தஞ்சு கோடின்னு சொன்னாங்க. ஆனால் வேலையெல்லாம் முடியறதுக்கு நாலு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. மொத்தம் ஆயிரம் கோடியை கிராஸ் பண்ணிருச்சுன்னு சொல்லி மேனேஜ்மெண்ட்டில் பேசிகிட்டு இருந்தாங்க. இந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணதுக்கான முக்கிய காரணமே நிலத்தடி நீர் மட்டத்தை உயர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக தான். டேம் நூற்றி இருபது அடி நம்பி வெளியே போயிட்டுருக்க உபரி நீரை இந்த பம்ப் ஹவுஸ் வழியாக ஊரில் இருக்கிற எல்லா ஏரிகளுக்கும், இது வரைக்கும் ஒரு அறுநூறு ஏரிகள் வந்து கணக்கெடுத்திருக்காங்க. அந்த அறுநூறு ஏரிகளுக்கும் தண்ணி சப்ளை பண்ணி நிலத்தடி நீர் மட்டத்தை கட்டுப்படுத்தணும், உயர்த்தணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சூப்பரான திட்டம் தான். ஆனால் இந்த திட்டத்தில் வந்து தண்ணீர் திறந்து விடக்கூடாதுன்னு சொல்லி கோர்ட்டில் ஸ்டே வாங்கியிருப்பாங்க போல். திப்பம்பட்டி மாதிரியே சின்னப்பம்பட்டி, கண்ணந்தேரி இந்த ரெண்டு இடத்துலையுமே இதேமாரி பம்ப் ஹவுஸ் சின்னதாக கட்டியிருக்காங்க. இந்த மூணு பம்ப் ஹவுஸ்லேயே இது மட்டும்தான் பெருசு. ஏன்னா இங்கேருந்து தான் தண்ணி வந்து எல்லா ஏரிகளுக்கும் பம்ப் பண்ணணும் அப்படிங்கிறனால இந்த பம்ப் ஹவுஸ் பிளான் பண்ணுறப்பயே நூறு அடிக்கு மேலே தண்ணி வந்துச்சுன்னா அதை நம்ம பம்ப் பண்ணி ஏரிகளை நிரப்பணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு திட்டம் தான். ஆனால் இப்போ நூற்றி இருபது அடி ஏரியுமே தண்ணியை வந்து பம்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஸ்டே ஆர்டர் வாங்கினது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி நங்கவள்ளி, எடப்பாடி, மேச்சேரி இதை சுற்றி இருக்கிற எல்லா ஊர் மக்களுமே வந்து திப்பம்பட்டி பம்ப் ஹவுஸ் முன்னாடி பெரிய போராட்டம் மாதிரி பண்ணி எங்கள் ஊருக்கு தண்ணி திறந்து விடணும்னு சொல்லி பிரச்சனை பண்ணியிருந்திருக்காங்க. அதை தாண்டி அரசியல் தலைவர்கள் எல்லாருமே வந்து ஓரளவுக்கு பேசி தண்ணி திறந்து வர மாதிரி பிளான் பண்ணியிருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த இடம் தான் வந்து டேம் நூற்றி இருபது அடி தண்ணி ஏறிச்சுன்னா இந்த வழியாக தான் வந்து பம்ப் ஹவுஸுக்குள்ளே தண்ணி போகும் பம்ப் பண்ணுறதுக்கு.
போராட்டம் முடிஞ்சு இப்போ தான் வந்து எம் காளிப்பட்டி, தானம்பட்டி இந்த ரெண்டு ஏரிகளுக்கும் தண்ணீர் வந்து போயிட்டுருக்கு. அதையும் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த திப்பம்பட்டி பம்ப் ஹவுஸை ட்ரோன் ஷாட்டில் ஒரு ரெண்டு மூணு வீடியோ எடுத்திருக்கோம். அது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம இருக்கிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தானம்பட்டி ஏரி தான். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த பிளாக் கலர் பைப் வழியாக தான் நம்ம தானம்பட்டி ஏரிக்கு தண்ணி பார்த்தீங்கன்னா பம்ப் பண்ணுவாங்க. நான் வந்து பார்த்தப்ப பார்த்தீங்கன்னா ஏரி ஃபுல்லாகலை, ஒரு பாதியோடு நிறுத்தியிருந்தாங்க. திருப்பி ஏதோ பிரச்சனை போல் வந்து ஏரியில் தண்ணி விடுறதை ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு நினச்சிட்டு தான் இருந்தேன். அதுக்கப்புறமா தான் தெரிய வந்தது தானம்பட்டிக்கு ஏரிக்கு வேறு லைன் ஒரு இடத்துல உடஞ்சிருக்குன்னு சொல்லி. எங்கன்னா கூளையூர் பக்கத்தில் உடஞ்சக்கரை அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல தான் உடஞ்சிருந்துச்சு. நான் அந்த இடத்தையும் போய் பார்த்தேன். ஆனால் இந்த ஏரி வந்து ஃபுல்லாக அந்த ரோட்டு மட்டத்துக்கு தண்ணி இருந்துச்சுன்னா தான் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும், பார்க்க ஒரு கடல் மாதிரி இருக்கும். மழை பெஞ்சி ஏரி ஃபுல்லாச்சுன்னா அந்த ஊர் மக்கள்லாம் வந்து கெடாய் வந்து வெட்டுவாங்க. அது ஒரு ஃபெஸ்டிவலாகவே இருக்கும். ஏன்னா இங்கே இருக்கிற எல்லா ஊர் மக்களுக்குமே பார்த்திங்கன்னா தண்ணி முக்கியம். ஏன்னா எல்லாமே ஃபுல்லாக விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறனால. தானம்பட்டிக்கு வேறு லைன் உடஞ்சிருக்குன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா மக்களே, அங்கே போய் பார்க்கலாம் என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னு சொல்லி.
இது நேற்றே உடஞ்சதானா இல்லை இப்போ தான் உடஞ்சிச்சாமா?
இப்போ மதியானம் உடஞ்சிருக்குது. தண்ணி வேறு அங்கே வால்வு இருக்கிற இடத்துல போய் ஆஃப் பண்ணோம்னா அப்புறம் தண்ணியில் முழுவி வந்து ஆஃப் பண்ணியிருக்கிறாங்க.
ஆ ஓ,
தானம்பட்டிக்கு போகிற லைன் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தான் வந்து ஜாயிண்ட் விட்ருக்கு. கரெக்டாக மதிய டைமுங்கிறனால ம பக்கத்து வீட்டுக்காரங்களாம் பார்த்துட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு ஜேசிபியை கூட்டிகிட்டு வந்து குழி நோண்டிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி கண்டிப்பாக வெல்டிங் அடித்து திருப்பியும் வந்து தானம்பட்டி ஏரிக்கு தண்ணி ஃபில் பண்ணுறதுக்கான வேலையை பார்த்துருவாங்க. உங்களுக்கு இன்னும் பக்கமாக போய் காட்டுறேன் வாங்க.
இதுதான் அந்த லைனு. இப்போ அந்த ஜேசிபி நோண்டிகிட்டு இருக்கிற இடத்துல வந்து ஜாயிண்டில் லீக் ஆகிட்டுருக்கு மக்களே. அந்த தென்னை மரத்தை ஹைட்டுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி பயங்கர வேகமாக அடிச்சுதான். இப்போ தான் வந்திருக்காங்க எல்லாமே நோண்டி இதுக்கு மேலே அதை வெல்டிங் அடித்து போடுறதுக்கு கண்டிப்பாக ஒரு நாள் ஆயிரும் நினைக்கிறேன். ஏன்னா ஃபுல்லாக தண்ணி இருக்குது ஓடையில். அவங்களும் அந்த தண்ணியை ஸ்டாப் பண்ணுறதுக்கு கரை கட்டிகிட்டு இருக்காங்க. அது வளைஞ்சு வளைஞ்சு வந்துகிட்டே தான் இருக்குது. பாருங்கள், தண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கே தான் இருக்குது. இப்போ அந்த இடத்துல சுற்றி நோண்டி அதுக்கு மேலே தான் ஜாயிண்ட் அடிப்பாங்களாட்டிருக்கு மக்களே.
முடிஞ்ச அளவுக்கு அந்த சின்ன மோட்டரை வச்சு தண்ணி எடுத்திருப்பாங்களாட்டிருக்கு. அதுக்கப்புறமேட்டு தான் இப்போ ஃபுல்லாக கரை கட்டுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் கட்ட முடியல. எவ்வளோ தான் மண்ணள்ளி போட்டாலுமே தண்ணி ஊறி ஃபுல்லாகவே வெளியே வந்துகிட்டே இருக்குது அந்த மண் கரை. இதான் அந்த டையாட்டிருக்கு மக்களே. பாருங்க, இந்த மிஷினில் தான் கொடுத்து ஜாயின் போடுவாங்களாட்டிருக்கு.
மக்களே, இந்த வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு நாள் ஆயிரும். நம்ம தானம்பட்டி ஏரிக்கு தண்ணி மறுபடியும் நாளைக்கு தான் திறந்து விடுவாங்க. அந்த ஏரி ஃபுல்லானதுக்கு அப்புறமேட்டு கண்டிப்பாக போய் மறுபடியும் அந்த வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு போடுறேன். ஓகே மக்களே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.